வந்து வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து அனிதா படிச்சுக்கிட்டே இருக்கிறா. அப்ப அனிதாவுக்கு ஒரு எண்ணம் தோன்றுது. சரி, இந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை வெளியிட்டிருக்காங்களே, நாமும் அங்க போய் ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு அனிதா அந்த இடத்துக்கு போறா. அனிதா அந்த இடத்துக்கு போறதுக்குள்ளேயே நள்ளிரவு ஆயிடுது. அனிதா தன்னோட கையில ஒரு கேண்டிலை எடுத்துக்கிட்டு அடர்ந்த காட்டு வழியா போய்கிட்டே இருக்கா. அவ போகும்போது அந்த காடை பார்க்கவே ரொம்பவுமே பயங்கரமாவும் இருக்கு, அதே நேரத்துல பயமாவும் இருக்கு அனிதாவுக்கு. ஆனாலும் அனிதா தன்னோட தேடலை முடிக்காம திரும்பி வரதா இல்லை, மேலும் தொடர்ச்சியா அந்த இடத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கிறா அனிதா. அனிதா போய்கிட்டே இருக்கும்போது அங்க ஒரு சோள கொல்லை பொம்மை நிக்குது. அது அனிதாவை பார்த்து இந்த சைடா போ அப்படி.